Santhanam த்தோட Vadakkupatti Ramasamy படம் ஊ ஊன்னு இருக்கா இல்ல வந்து பேஸ் பேஸா இருக்கா அப்படின்றதுதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி வந்து ஆரம்பமாகுதுன்னா, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல வந்து நடக்கிற மாதிரி வந்து காமிக்கிறாங்க. Santhanam த்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன பையனா பானைகள்லாம் வந்து வித்துட்டு வந்து இருக்காரு. அவர்கிட்ட வந்து யாருமே பானை வந்து வாங்க மாட்டாங்க. ஆனா அந்த ஊர்ல இருக்கிறவங்க அதிக கடவுள் நம்பிக்கை கொண்டவங்களா வந்திருக்காங்க. அதனால Santhanam வந்து என்ன பண்றாருன்னா, இந்த ஒரு கடவுள் நம்பிக்கைய ஆயுதமா வந்து பயன்படுத்தி அவங்க ஊர்ல ஒரு கோயிலை கட்டி அதுல நிறைய பிராடுத்தனத்தை வந்து பண்ணி அது மூலமா வந்து நிறைய காசை வந்து சம்பாதிக்கிறாரு. இந்த மாதிரி பல வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்க சமயத்துல வந்து அந்த ஊருக்கு ஒரு தாசில்தார் வந்து வராரு. தாசில்தார் வந்து Santhanam த்து கூட பெரிய டீலிங் வந்து பேசுறாருங்க. இந்த மாதிரி ஃப்ராடுத்தனம்லாம் வந்து பண்றீல, எனக்கு கொஞ்சம் காசு கொடு, நான் என்ன ஐடியா வந்து தரேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து டீலிங் பேசுறாங்க. ஆனா ஒரு கட்டத்துல இவங்க ரெண்டு பேரோட டீலிங் வந்து மிகப்பெரிய வாக்குவாதத்துல போய் வந்து முடியுது. அதுக்கப்புறம் தாசில்தார் வந்து என்ன பண்ணிடுறாருன்னா, Santhanam மேல இருக்கிற கோவத்துல வந்து அவர் கட்டின கோயிலை வந்து திறக்க முடியாத அளவுக்கு வந்து மூடி வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குது, Santhanam வந்து மூடின கோயிலை திறக்கிறதுக்கு என்னெல்லாம் முயற்சிகள் வந்து பண்றாரு, கடைசியில அந்த கோயிலை திறந்தாரா இல்லையா அப்படின்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்குங்க. இந்த படத்துக்கு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் அமைஞ்ச விஷயம் என்னன்னா காமெடி தாங்க. ஏன்னா இந்த படத்துல வந்து காமெடி சீன்ஸ் ரொம்ப நல்லா வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இதுல பெஸ்ட் சீன்னு சொல்லிட்டு எதை வந்து சொல்லலாம்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து மெட்ராஸ் ஐ சீன் வந்து வருங்க. இந்த சீனுக்கு வந்து தியேட்டரே விழுந்து விழுந்து சிரிச்சிருப்பாங்க. அதே மாதிரி நிழல்கள் ரவி வந்து கண்ணி வெடி வைக்கிற மாதிரி ஒரு சீன் வந்து வரும். சோ இந்த சீன்ஸ் எல்லாமே வந்து பாக்குறதுக்கு அந்த அளவுக்கு வந்து ரசிக்கும்படியா வந்து இருக்கும். ஒட்டு மொத்தத்துல இந்த படத்துல வந்து காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கிறது தான் இந்த படத்துக்கு மிகப்பெரிய பாசிட்டிவா வந்து பார்க்கப்படுது. அதே சமயத்துல இந்த படத்துக்கு இன்னொரு பாசிட்டிவ் என்னன்னா, இந்த படத்தோட ஸ்டார்டிங்ல வந்து என்னதான் கடவுள் நம்பிக்கையை கிண்டல் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு அழகான மெசேஜை சொல்லி வந்து முடிச்சிருக்காங்க. சோ இந்த படத்துல வந்து கிளைமேக்ஸ் வந்து நல்லா இருக்கிறது இன்னொரு பாசிட்டிவா வந்து பார்க்கப்படுது. இதை வந்து சொல்லும் போது என்னப்பா இந்த படத்துக்கு பாசிட்டிவா சொல்றீங்க, இந்த படத்துல நெகட்டிவ் எதுவுமே வந்து இல்லையா அப்படின்னு வந்து கேட்கலாம். இந்த படத்துல சில நெகட்டிவ் இருக்கதான் வந்து செய்யுது. என்னன்னா இந்த படம் வந்து காமெடி படமா இருந்து காமெடி சீன்ஸ் நிறைய இடத்துல ஒர்க் அவுட் ஆனாலுமே கூட ஒரு சில இடத்துல வந்து காமெடி சீன்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் பயங்கர ஸ்லோவா வந்து போச்சு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துக்குள்ள நெகட்டிவா வந்து பார்க்கப்படுது. ஆனா என்னதான் இந்த படத்துல ஒரு சில நெகட்டிவ்ஸ் இருந்தாலுமே கூட இதுக்கு முன்னாடி Santhanam த்தோட படத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த படம் வந்து ஒரு பெட்டரான படமா தாங்க வந்திருக்கு. ஏன்னா டிடி ரிட்டர்ன்ஸ் படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர் நடிச்ச கிக்கு, அதுக்கப்புறம் எயிட்டிஸ் பில்டப், இந்த படம்லாம் வந்து டிடி ரிட்டர்ன்ஸ் படம் மாதிரியே இருக்கும், நல்ல காமெடி படமா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம நம்பி போனோம். ஆனா அந்த படத்தை பார்த்து நம்ம நொந்து போய் வந்தாதான் வந்து மிச்சம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த கிரிஞ்சா வந்து இருந்துச்சு. அதனால எனக்கு வந்து காமெடி படம் பார்த்தா ரொம்ப பிடிக்குங்க. எப்ப பார்த்தாலும் இந்த ஆக்ஷன் படம்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை வந்து தாராளமா வந்து பார்க்கலாம். நீங்க ஆல்ரெடி இந்த Vadakkupatti Ramasamy படத்தை பார்த்திருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.